கொரோனாக்கு முன்னாடி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் அந்த பிஸ்னஸ். கொரோனா அப்பயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணாங்க. நிறைய லேடிஸ் எடுத்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. ஒரு நாலு வருஷமாவே பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் இருக்க லேடிஸ் தான் என்னோட ரீசெல்லர்ஸாக இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோட் மில்க் சோப்பு. கோட் மில்கில் பாதாம் வச்சு பால் வச்சு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஆட்டுப்பால் ப்ளஸ் பாதாம் இதை வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். குழந்தைகளுக்காண்டியே நாங்கள் வந்து ஸ்பெஷலாக இது பண்ணுறோம். Siddha hospital, Siddha doctors, ayurvedic doctors, naturopathy doctors இவங்கெல்லாம் வந்து நிறைய எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க சார். இப்போ வந்து ஒரு டூ தௌசண்ட்லேருந்து ஒரு த்ரீ தௌசண்ட்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலே போதும். இது வந்து நாங்கள் ஒயிட் லேபிள்லையும் பண்ணி கொடுக்குறோம், எங்கள் பிராண்டிங்லையும் பண்ணி கொடுக்குறோம். ஸோ சிம்பிளாக ஒரு சின்ன ஒரு முதலீடு இருந்தாலே போதும். ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும் இதில். அடுத்து பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீன். இந்த வெயில் காலத்துக்கு நமக்கு சன்ஸ்க்ரீன் இல்லாமல் வெளியே போகவே முடியாது. நம்ம சன்ஸ்க்ரீன் வந்து எயிட் ஹவர்ஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். இப்போ வெளியில் விற்கிற சன்ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்மளால் வாங்கி எல்லாராலையும் வந்து நம்மளால் வாங்கி யூஸ் பண்ண முடியாது.
ஆமாம், சன்ஸ்க்ரீன். ஆ
இது வந்து வழக்கம் போல் நம்மளே செய்கிறனால ரேட் வந்து கம்மி தான். இது வந்து போட்டிங்கன்னா எயிட் ஹவர்ஸ் ப்ரொடெக்ஷனும் கிடைக்கும், அது கிடைக்கும். அதே சமயம் வந்து ஆர்கானிக்காக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, இது மட்டும் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள். சன்ஸ்க்ரீன் மட்டும் கஸ்டமருக்கு, டைரக்ட் கஸ்டமருக்கு.
இது வந்து நான் டைரக்ட் கஸ்டமருக்கு ஒன் ஃபிஃப்டின்னு கொடுத்துட்ருக்கேன்.
ஓகே
இந்த சின்ன குழந்தைங்களுக்கு, ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேன் தொல்லை நிறையா இருக்கும். பேனு, பொடுகு இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து பேன் தொல்லைக்கு உள்ள ஆயில் சார். இது பவுடர் வந்து நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிற பவுடர் பார்த்தீங்கன்னா டால்க் டால்கம் பவுடர் சார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது. இப்போ நமக்கே தெரியும் அந்த பவுடர்னால என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் வருது அப்படின்னு. அதில் இருக்கிற கெமிக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேன்சர், லங் கேன்சர், இந்த மாதிரி நிறைய கேன்சர் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா டால்க் ஃப்ரீ பவுடர். இது வந்து ஜீரோ கெமிக்கல், ஒரு கெமிக்கல் கூட கிடையாது. இது வந்து ஆறு மாச குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணா யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு ஊர்ல இருந்து வந்து ஒரு கஸ்டமர் எடுத்து டீலர் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த ஏரியால இருந்து எங்களுக்கு வேற ஏதாவது டைரக்ட் ஆர்டர் வந்தது, டைரக்ட் கஸ்டமர் ஏதாவது வந்தாங்கன்னா நாங்கள் அந்த டீலர்ஸ்க்கு வந்து அந்த பிஸ்னஸை வந்து கொடுத்து அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் சார்.
மேம் வணக்கம் மேம், உங்களை அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம் சார். என் பேர் விஜயலட்சுமி. எங்கள் கம்பெனியோட நேம் ஸ்ரீ ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ். நாங்கள் cosmetic items, skin and hair care products வந்து ரெடி பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓகே, எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
சிக்ஸ் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன் சார். டூ தௌசண்ட் நைன்டீனில் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து சோப்பில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் ஒரே ஒரு சோப் தான் ஆரம்பித்தோம். இப்போ கஸ்டமருடைய சப்போர்ட்னால அவங்க ஒவ்வொன்றா கேட்க கேட்க நாங்கள் வந்து இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
Okay, super. இந்த காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸு, சோப்ஸ் இதெல்லாம் வந்துட்டு பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி ஐடியா வந்துச்சு?
சார் ஃபஸ்ட்டு தற்சார்பு வாழ்க்கை பற்றி நம்ம ஒரு நான் ஒரு கிளாஸ் போனேன். நம்ம ஹீலர் பாஸ்கர் சாரோட கிளாஸ் வந்து அட்டன் பண்ணும்போது காலையிலேருந்து காலையில் நம்ம யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட்லேருந்து நைட் யூஸ் பண்ணுற கொசுவத்தி வரைக்கும் எவ்வளோ கெமிக்கல் இருக்குது, இவ்வளோ கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் நம்ம நாள் ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோன்றதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அப்போ தான் நம்ம வந்து சோப்லாம் வீட்டிலேயே வந்து ரெடி பண்ண முடியும், இந்த காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம வீட்டிலேயே வந்து தற்சார்பு முறையில் நம்ம ரெடி பண்ண முடியும் அப்படிங்கிறத அங்கே தான் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ ஒவ்வொரு ப்ராடக்டாக ஃபஸ்ட்டு வந்து சோப்பில் ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொன்றா எப்படி கற்றுக்கிறது, என்னென்ன பண்ணுறது, ஹெர்பல் இன்க்ரீடியன்ஸ் வச்சே எப்படி செய்கிறது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு நான் செய்ய ஆரம்பித்தேன்.
ஓகே, இப்போ வந்து எத்தனை வகையான ப்ராடக்ட்ஸ் நீங்கள் பண்ணுறீங்க?
பன்னெண்டு ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்று ஒன்றுலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ சோப்னு எடுத்துக்கிட்டால் ஒரு பதினஞ்சு வெரைட்டி சோப் இருக்குது. இது தவிர கஸ்டமர்ஸ் வந்து கஸ்டமைஸ்டாக அவங்களுக்குன்னு தனியாக கேட்டாலும் எந்த வெரைட்டி கேட்டாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். அது மாதிரி பவுடர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பவுடரில் நாலு வெரைட்டி இருக்குது. ரெண்டு வெரைட்டி வந்து இப்போ இந்த சம்மருக்கு சூப்பராக போயிட்டு இருக்குது.
ஓகே, இப்போ பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யாரும் பண்ண மாட்டாங்க.
ம்
சோப்ஸு, க்ரீம்ஸு, சீரம்ஸ் இதெல்லாம் வந்து நாங்கள் நிறையா பார்த்துருக்கோம்.
ம்
பவுடர் வந்து புதுசாக இருக்குது, அது என்னன்னு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
பவுடர் வந்து நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிற பவுடர் பார்த்தீங்கன்னா டால்க் டால்கம் பவுடர் சார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது. இப்போ நமக்கே தெரியும் அந்த பவுடர்னால என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் வருது அப்படின்னு. அதில் இருக்கிற கெமிக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேன்சர், லங் கேன்சர், இந்த மாதிரி நிறைய கேன்சர் வரும். நம்மளே வந்து நியூஸ்லாம் பார்த்துருப்போம், நிறைய வந்து கேன்சர் இருக்குது, இந்த மாதிரி வந்து ஃபைன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா talc free powder, natural ingredients வச்சு இப்போ சாண்டல்வுட் பவுடரு, டாப்பியோக்கா ஸ்டார்ச்சு, அது மாதிரி கவோலின் கிளே, முல்தானி மிட்டி, இந்த மாதிரி நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம வந்து பவுடர் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ஜீரோ கெமிக்கல். இதை வந்து நம்ம சாண்டில் பவுடர். இதில் வந்து இன்னொரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா இப்போ லாவெண்டர் பவுடர் இருக்குது. இது வந்து ஆறு மாத குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் யூஸ் பண்ணலாம். ஒரு கெமிக்கல் கூட கிடையாது. வாசனைக்கு கூட நம்ம சாண்டல்வுட் ஆயில், லாவெண்டர் ஆயில், இந்த மாதிரி எசென்ஷியல் ஆயில்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
அதாவது நார்மலாக வந்து ஒரு ஹோம்மேடாக பண்ணுறாங்க, ஒரு சின்ன அளவில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஆர்க அதாவது இயற்கை சார்ந்த பொருட்களை வச்சு பண்ணுறாங்கங்கிறப்ப ரேட் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம்
நீங்கள் வந்து எந்த அளவு வந்து மார்க்கெட்டில் இருக்க ரேட்டு கூட ப்ரைஸிங் காம்படிட் பண்ணுறீங்க?
நம்ம மார்க்கெட்டில் இருக்கிறத விட நம்மளது வந்து ரேட் கம்மி தான். ஏன்னா நம்ம வந்து ஓனாக ரெடி பண்ணுறோம், நம்மளே கற்றுக்கிட்டு ரெடி பண்ணுறதுனால இது வந்து ரேட் ரொம்ப கம்மியாக தான் நான் கொடுத்துட்ருக்கேன்.
வேறு என்ன ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணுறீங்க மேம்?
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நலுங்கு மாவு இருக்குது. நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோப் யூஸ் பண்ணாமல் எனக்கு சோப்பு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நலுங்கு மாவு யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி சின்ன குழந்தைங்க, பெண்கள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு பதினெட்டு மூலிகை இருக்குது. பதினெட்டு மூலிகைகள் நாங்களே வந்து வாங்கி வெயிலில் காய வச்சு அரைச்சி பவுடர் பண்ணி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் இருக்குது நம்மக்கிட்ட. ஃபேஸ் வாஷில் பார்த்தீங்கன்னா நீம் துளசி ஃபேஸ் வாஷ், இது குங்குமாதி ஃபேஸ் வாஷ், இது வந்து golden glow face wash.
Okay
மூணு ஃபேஸ் வாஷ் இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ பிம்பிள்ஸ், ஆக்னே ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து நீம் துளசி ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணிக்கலாம். குங்குமாதி ஃபேஸ் வாஷ் வந்து உங்களுக்கு தெரியும், நல்லா பிரைட்னா ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணும். அது மாதிரி இது கோல்டன் க்ளோ ஃபேஸ் வாஷ் இப்போ புதுசாக நம்ம இன்றைக்கி லான்ச் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளோயிங்காக வச்சுருக்கோம் ஸ்கின்னை. இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி வந்து ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னா அடிக்கடி முகம் கழுவோம். அதுக்கு வந்து இந்த கோல்டன் க்ளோ ஃபேஸ் வாஷ் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். இப்போ பன்னெண்டு ப்ராடக்ட்ஸ் இருக்குது சார். நம்ம அதில் சோப்ஸு, பவுடரு, அதுக்கப்புறம் ஹேர் ஆயில்.
okay
ஹேர் ஆயிலில் பார்த்தீங்கன்னா மூணு வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட. இது வந்து ஹேர் க்ரோத் ஆயிலு. இப்போ நம்ம ஹேர் ஃபால் கண்ட்ரோலுக்கு, ஹேர் க்ரோத்துக்கு தான் நிறைய பேர் கேட்பாங்க. இது வந்து ஹேர் க்ரோத்துக்குள்ள ஆயில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மூலிகை போட்டு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பேனுக்கு, இந்த சின்ன குழந்தைங்களுக்கு, ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேன் தொல்லை நிறையா இருக்கும். பேனு, பொடுகு, இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து பேன் தொல்லைக்கு உள்ள ஆயில் சார் இது. அது மாதிரி இது வந்து டேண்ட்ரஃப் ஆயில்.
okay
டேண்ட்ரஃப் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே பயங்கர பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. இப்போ டேண்ட்ரஃப்க்கு வந்து நம்மக்கிட்ட ஆயிலும் இருக்குது, ஷாம்புவும் இருக்குது. இதை தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஓகே சூப்பர். ஸோ இது வந்து பன்னெண்டு வெரைட்டிஸில் ப்ராடக்ட்ஸில் வந்துட்டு நீங்கள் சோப்பு, டால்கம் பவுடர்ஸ், ஆயில் சொல்லியிருக்கீங்க.
ம் ம் வேறு க்ரீம்ஸ் அண்ட் ஜெல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
வேறு என்ன பண்ணுறீங்க?
க்ரீம்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபேர்னஸ் க்ரீமு, சன்ஸ்க்ரீன், மாய்ஸ்சரைசர் மூணு டைப் இருக்குது. இப்போ ஃபேர்னஸ் க்ரீம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். மார்க்கெட்டில் கிடைக்கிற ஏதோ ஒரு ஃபேர்னஸ் க்ரீமை நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுலேயும் வந்து நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது. நம்ம எல்லா ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போ என்னென்னா என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்குது, அதில் நமக்கு என்ன சைட் எஃபெக்ட் வருங்கிறது யாருக்கும் தெரியறதில்ல. பின்னாடி திருப்பி அவங்க லேபிளில் பார்த்தாலே நமக்கு தெரியும் அதில் என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. பட் அதிகமான காசை கொடுத்து நம்ம அந்த கெமிக்கல் ப்ராடக்ட்டை தான் நம்ம வாங்கி தொடர்ந்து யூஸ் பண்ணி நம்ம ஸ்கின்னு எல்லாத்தையுமே நமக்கு எடுத்துக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் எதுவுமே கிடையாது நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துலேயுமே. அது மாதிரி அடுத்து மாய்ஸ்சரைசர் இருக்குது. மாய்ஸ்சரைசர் வந்து உங்களை ஆய் ட்ரை ஸ்கின் உள்ளவங்க எல்லாருக்குமே இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டாக்டர்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க மாய்ஸ்சரைசர் போடாமல் போகக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கின் கேர்னு எடுத்தாலே ஃபஸ்ட்டு நம்ம மாய்ஸ்சரைசர் போட்டுறணும். அது ஃபேஸ்க்கு மட்டும் இல்லை, ஃபேஸ்க்கு பாடிக்கு எல்லாத்துக்குமே வந்து மாய்ஸ்சரைசர் போட்டோம் அப்படின்னா ஏஜிங் கம்மியாகும். ஸோ நம்ம ட்ரை ஸ்கின் உள்ளவங்களுக்கும் சரி, ஆயிலி ஸ்கின் உள்ளவங்களுக்கும் சரி, மாய்ஸ்சரைசர் மஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீன். இந்த வெயில் காலத்துக்கு நமக்கு சன்ஸ்க்ரீன் இல்லாமல் வெளியே போகவே முடியாது. நம்ம சன்ஸ்க்ரீன் வந்து எயிட் ஹவர்ஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். இப்போ வெளியில் விற்கிற சன்ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்மளால் வாங்கி எல்லாராலையும் வந்து நம்மளால் வாங்கி யூஸ் பண்ண முடியாது.
ஆமாம், சன்ஸ்க்ரீன். ஆ
இது வந்து வழக்கம் போல் நம்மளே யூ செய்கிறனால ரேட் வந்து கம்மி தான். இது வந்து போட்டிங்கன்னா எயிட் ஹவர்ஸ் ப்ரொடெக்ஷனும் கிடைக்கும், அது கிடைக்கும். அதே சமயம் வந்து ஆர்கானிக்காக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, இது மட்டும் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள். சன்ஸ்க்ரீன் மட்டும் கஸ்டமருக்கு, டைரக்ட் கஸ்டமருக்கு.
இது வந்து நான் டைரக்ட் கஸ்டமருக்கு ஒன் ஃபிஃப்டின்னு கொடுத்துட்ருக்கேன்.
ஓகே, ஒன் ஃபிஃப்டிக்கு எத்தனை எம்எல் இருக்கும் அதில்?
ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஐம்பது எம்எல் ஐம்பது எம்எல் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் கொடுக்குறேன்.
ஐம்பது எம்எல்.
பட் நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா முந்நூறு நானூறுரூபா. நல்ல பிராண்டட் சன்ஸ்க்ரீன் நல்லா எஃபெக்டிவாக வேணும் உங்களுக்கு அப்படின்னா முந்நூறு நானூறுரூவாய்க்கு மேலே போனீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல சன்ஸ்க்ரீன் கிடைக்கும்.
ஓகே, ஆனால் இது ஒன் ஃபிஃப்டிக்கே கொடுக்குறீங்க.
ஆமாம், ஒன் ஃபிஃப்டி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை வந்து பாதிக்காது.
சூப்பர். ஆ
அது மாதிரி சன்லேருந்தும் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். இப்போ ஒரு சில சன்ஸ்க்ரீன்ஸ் ஒரு சில ப்ராடக்ட்லாம் வாங்கி போடும்போது நமக்கு வேர்க்கவே செய்யாது.
ம்
அப்போ நம்ம கழிவே வெளியேறலைன்னா நம்ம எப்படி ஹெல்த்தியாக இருக்க முடியும்? இது வந்து வேர்க்கும், நல்லா வேர்க்கும், ஸ்வெட்டாகும் உங்களுக்கு வந்து நல்லா வந்து அதே சமயம் சன்னில் யூவி ரேஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொடெக்ஷனும் கொடுக்கும்.
ஓ ஓகே, இப்போ வேர்த்துச்சு அப்படின்னா நம்ம துடைக்கிறப்ப இந்த க்ரீம் வெளியே வந்துடும் இல்லையா?
போகாது போகாது.
ஓ
உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் எயிட் ஹவர்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும்.
okay, super. Next ma'am.
Next வந்து பார்த்தீங்கன்னா ஷாம்பு சார். ஷாம்புலையும் அதே மாதிரி மூணு வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட.
ம்
இது வந்து கரிசலாங்கண்ணி ஷாம்பு, இது ஹேர் ஃபால் ஷாம்பு, இது வந்து ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு. மூணு வெரைட்டி இருக்குது.
ஓகே, ஸோ இதில் வந்து மூணு வெரைட்டிஸ் இருக்கு.
ஆமாம், இப்போ கரிசலாங்கண்ணி ஷாம்புலாம் பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு நமக்கு ஸ்கேல்புக்கு நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். உங்களுக்கு தெரியும், முடி நல்லா கருப்பாக இருக்கும். ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணும்போது நரமுடி, செம்பட்டை செம்பட்டையெல்லாம் ஆகாமல் நல்லாயிருக்கும். அது மாதிரி இது ஹேர் ஃபால்க்கு, இது டேண்ட்ரஃப்க்கு. டேண்ட்ரஃப் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஆயிலும் ஷாம்புவும் வந்து டேண்ட்ரஃப் உள்ளவங்க தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது அடுத்து நமக்கு திருப்பி வராது அந்த டேண்ட்ரஃப்.
ஓகே, இப்போ வந்துட்டு உங்களோட ப்ராடக்ட் பிச்சிங்கில் வந்துட்டு ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட்னா இந்த பவுடர் வந்து சொன்னீங்க.
ஆமாம்,
ஸோ அது வந்து என்ன ஏஜ்ல இருந்து எல்லாரும் யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தீங்கன்னா?
சிக்ஸ் மந்த்ஸ் பேபிலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம் சார்.
ஓகே, எல்லாருமே யூஸ் பண்ணலாம் அந்த ப்ராடக்ட்டை.
ஆமாம், ஏன்னா கெமிக்கல்ஸ் கிடையாது. அதனால நீங்கள் யார் வேணால் யூஸ் பண்ணலாம், எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது.
ஓகே, ஏன்னா இப்போ பேபிஸ்க்கான வந்து காஸ்மெட்டிக்ஸ் தான் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது.
ம்
இப்போ குழந்தை பிறந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டமே ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சோப் ஆகட்டும், பவுடர்ஸ் ஆகட்டும், ஸோ அவங்களுக்கு ஏதாவது லோஷன்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி. ஸோ இப்போ வந்து இந்த டால்கம் டால்க்கு ஃப்ரீ பவுடர் இல்லாமல் வேற என்ன ப்ராடக்ட் வந்து பேபிஸ்க்காக வச்சுருக்கீங்க?
வேறு சோப்ஸ் இருக்குது சார் நம்மக்கிட்ட. சோப் எல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், பிராண்ட் சொல்லலை. ஒரு சில பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கெமிக்கல் இருக்குது அதில், அது குழந்தைக்கு வந்து ஒரு பிறந்த குழந்தைக்கு அதை யூஸ் பண்ணும்போது எவ்வளோ சைட் எஃபெக்ட்ஸ் வருது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் டாக்டர் சஜஸ்ட் பண்ணுறாங்க, இது நல்லா இருக்குன்னு நினச்சி நம்ம வாங்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கோட் மில்க் சோப்பு, கோட் மில்கில் பாதாம் வச்சு பால் வச்சு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஆட்டுப்பால் ப்ளஸ் பாதாம் இதை வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். குழந்தைகளுக்காண்டியே நாங்கள் வந்து ஸ்பெஷலாக இது பண்ணுறோம். எப்பவும் போல் கெமிக்கல்ஸ் கிடையாது, எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது.
ஓகே, இது வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிற சோப்போட ரேட்டில் எந்த அளவுக்கு காம்படிட் பண்ணுது?
ரேட் கம்மி தான் சார். இப்போ நீங்கள் ஒரு மார்க்கெட்டில் கிடைக்கிற ஒரு பேபி சோப் எடுக்கும்போது உங்களுக்கு தெரியும் ரேட் என்னன்னு. அதை விட இது ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும்.
ஸோ இப்போ வந்து நீங்கள் நிறைய வகையான ப்ராடக்ட்ஸ் வந்து தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. எல்லாமே வந்து தற்சார்பு வாழ்வியல் பற்றின விஷயங்களை வந்துட்டு ப்ரமோட் பண்ணிட்டுருக்கீங்க.
ம் ஆமாம்.
ஸோ இதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு ஈடுபாடுங்கிறது எப்படி வந்தது?
ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹீலர் பாஸ்கர் சாரோட கிளாஸ் ஒன்று அட்டன் பண்ணேன் சார் நான். அப்போ அட்டன் பண்ணும்போது தான் எவ்வளோ கெமிக்கல்ஸ் நம்ம டெய்லி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அதனால சரி நம்ம வந்து தற்சார்பு வாழ்க்கைக்குள்ளே போகலாம், கெமிக்கல்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, நம்மளே வந்து சொந்தமாக நம்மளே தயாரித்து நம்மளே வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹெர்பலாக எல்லாமே நான் ரெடி பண்ணி நாங்களே வீட்டுக்கு வந்து ஒரு ஒன் இயர் வரைக்கும் நாங்களே தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே,
பிஸ்னஸ் ஐடியா எதுவுமே இல்லை, நாங்களே வீட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ யூஸ் பண்ணப்போ ஒரு நாள் வந்து சரி எல்லாமே நல்லா இருக்குது, நம்ம வந்து இதை ஏன் பிஸ்னஸாக கொண்டு போகக்கூடாது அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இதை வந்து நாங்கள் தயாரித்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சோப்ஸில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் பவுடர் செஞ்சோம். அப்படியே ஒவ்வொரு ப்ராடக்டாக செய்யும்போது கஸ்டமர் வந்து எங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும், அந்த ப்ராடக்ட் வேணும், நீங்கள் என்னோட சோப்புனுடைய ரிசல்ட்டு பவுடருடைய ரிசல்ட்லாம் பார்த்துட்டு கஸ்டமர் வந்து நீங்களே வந்து செஞ்சு கொடுங்க எங்களுக்கு, நீங்கள் செஞ்சீங்கன்னா வந்து கெமிக்கல் இல்லாமல் இருக்குது, நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது, ஸோ நீங்களே வந்து எங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பண்ணி கொடுங்க, இந்த ஜெல்லு பண்ணி கொடுங்க, இந்த ஹேர் ஆயில் பண்ணி கொடுங்கன்னு கஸ்டமர் தான் கேட்டாங்க. அவங்க கேட்க கேட்க ஒவ்வொரு கஸ்டமரும் கேட்க கேட்க தான் நாங்கள் ஒவ்வொரு ப்ராடக்டாக வந்து கற்றுக்கிட்டு நாங்கள் இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கேன் சார்.
சூப்பர். இப்போ இண்டியூசருக்கு வந்துட்டு நீங்கள் நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்கீங்க. இப்போ இதை வந்து நான் ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் நினைப்பாங்க.
ம்
மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க பெண்கள், ஸோ அவங்க வந்து தயாரிக்கிறதுக்கான டைம் இருக்காது, இல்லைனா இந்த ஃபார்முலாஸ் வந்து பெருசாக தெரியாது.
ம் ம் ம்
அவங்க வந்து ஒரு ரீசேல் மெத்தட் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து சுடிதாரு, சாரீஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வச்சு ப்ரொமோட் பண்ணுறாங்க.
பண்ணு ம் ம்
இல்லைனா அவங்களுடைய இன்ஸ்டாகிராமு இல்லைனா ஃபேஸ்புக் இதுலேயே ஒன்றில் போட்டு போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அவங்க அவங்க வந்து இந்த பிஸ்னஸ் எப்படி எடுத்து பண்ணலாம்?
கண்டிப்பாக பண்ணலாம் சார். இப்போ கொரோனாக்கு முன்னாடி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் அந்த பிஸ்னஸ். கொரோனா அப்பயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணாங்க. நிறைய லேடிஸ் எடுத்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. ஒரு நாலு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் இருக்க லேடிஸ் தான் என்னோட ரீசெல்லர்ஸாக இருக்காங்க. நான் வந்து கடைகளுக்கு கொடுத்துட்ருக்கேன், இயற்கை அங்காடிக்கு கொடுத்துட்ருக்கேன், இந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்க்கு, அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க தான் நிறைய எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. Siddha hospital, Siddha doctors, Ayurvedic doctors, naturopathy doctors இவங்கெல்லாம் வந்து நிறைய எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க சார். இப்போ வந்து ஒரு டூ தௌசண்ட்லேருந்து ஒரு த்ரீ தௌசண்ட்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலே போதும்.
இது வந்து நாங்கள் ஒயிட் லேபிள்லையும் பண்ணி கொடுக்குறோம், எங்கள் பிராண்டிங்லையும் பண்ணி கொடுக்குறோம். ஸோ சிம்பிளாக ஒரு சின்ன ஒரு முதலீடு இருந்தாலே போதும், ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். இதில் நல்ல ஒரு பொருளை வந்து சேல் பண்ணோங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும். அதே சமயம் அவங்களுக்கு இது ஒரு பிஸ்னஸாக நல்ல ஒரு ப்ராஃபிட்டையும் கொடுக்கும். இப்போ ஒரு ஊர்லேருந்து வந்து ஒரு கஸ்டமர் எடுத்து டீலர் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த ஏரியாவிலேருந்து எங்களுக்கு வேறு ஏதாவது டேரக்ட் ஆர்டர் வந்தது, டேரக்ட் கஸ்டமர் ஏதாவது வந்தாங்கன்னா நாங்கள் அந்த டீலர்ஸ்க்கு வந்து அந்த பிஸ்னஸை வந்து கொடுத்து அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் சார்.
Okay ma'am, super. அதாவது ஒரு தற்சார்பு வாழ் வாழ்வியல் ஆரம்பித்து ஒரு கஸ்டமருக்கான சப்போர்ட் வரைக்குமே வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
ஒரு மூவாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே வந்து இந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்துலையும் சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
அதே மாதிரி பவுடர் பற்றி நிறையா பேசியிருக்கோம். ஓகே, ஸோ உங்களுடைய இந்த பிஸ்னஸ் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து மென்மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள் மேம்.
நன்றி சார்.